வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பல்வேறு பிரச்சனைகள் அதிமுகவில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் நிச்சயம் சரியான தலைமையை அதிமுகவினர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதிமுக தனித்து இந்த சட்டமன்ற தேர்தலை சந்திக்க முடியாது என்று நம் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். அரசியலை பொறுத்தளவிற்கு நிரந்தர நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது. குறிப்பாக பாஜகவின் உதவியும் இந்த சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக கை கொடுக்கும். ஆனால் உட்கட்சி மோதலின் காரணமாக ஓபிஎஸ் அவர்கள் இருக்கும் வரை அதிமுகவை மீட்டெடுக்கும் போராட்டத்தை நிறுத்த மாட்டார் என்பது நமது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். இதற்காக பாஜகவினர்கள் பல்வேறு வழித்திட்டங்களை செய்திருந்த நிலையில் கடைசியாக ஆளுநர் பதவி கொடுத்து அவரை ஒதுக்கிவிடலாம். ஆளுநர் பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டால் அவர் அரசியல் கட்சியில் இருக்கக்கூடாது, ராஜினாமா செய்துவிட வேண்டும். எந்த ஒரு அரசு சார்ந்த நிகழ்ச்சிகளில் தனிப்பட்ட முறையில் கலந்துக்க கொள்ளாது. மேலும் ஆளுநராக பொறுப்பேற்றால் பிற மாநிலங்களில், அதாவது கேரளாவாக இருக்கலாம், புதுச்சேரி, குறிப்பாக கர்நாடகா போன்ற மாநிலங்களில் மட்டும்தான் அவர் ஆளுநராக பொறுப்பேற்பார். மேலும் தமிழகத்தில் அவர் ஆளுநராக பொறுப்பேற்க முடியாது. காரணம், எந்த ஒரு மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் அதே மாநிலத்தில் ஆளுநராக இருக்க முடியாது என்பது சட்ட விதிமுறை. எப்படி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெலுங்கானா புதுச்சேரியில் ஆளுநராக இருந்தாரோ அதேபோல் ஓபிஎஸ் அவர்களுக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. ஏற்கனவே நாம் வீடியோவை பதிவு செய்திருந்தோம், ஓபிஎஸ் அவர்கள் என்ன தகவலை கூறுவார் என்று. ஆனால் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் விடாப்பிடியாக கூறிவிட்டார், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களால் நான் அங்கீகரிக்கப்பட்டேன், அவரது ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என்றால் அதிமுகவை துரோகிகளிடம் இருந்து மீட்டெடுக்க நிச்சயமாக நான் போராடுவேன். இது எனது தனிப்பட்ட போராட்டம் கிடையாது, இரண்டரை கோடி தொண்டர்களது போராட்டம். அதிமுக சரியான பாதையில் செல்கிறதா என்பதை பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. எனக்கு ஆளுநர் பதவி, முதல்வர் பதவியின் மீது ஆசை கிடையாது. அதிமுக வெற்றியடைய வேண்டும். அது சீராகவும் திறமையாக இருக்கக்கூடிய வேட்பாளர்களை களத்தில் இறங்கி வாய்ப்புகளை வழங்க வேண்டும். இதற்கு முன்னால் இருந்த தலைவர்கள் அதைத்தான் செய்தார்கள் என்பதை ஓபிஎஸ் அவர்கள் கூறிவிட்டார். தற்பொழுது ஆளுநர் பதவி கொடுக்கப்பட்டாலும் ஓபிஎஸ் அவர்கள் நிராகரிப்பார் என்ற தகவல் தான் தற்பொழுது கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான செய்தியாக அமைந்திருக்கிறது. இந்த முடிவு ஓபிஎஸ் அவர்கள் எடுத்தது சரியா தவறா? ஆளுநர் பதவி உச்ச பதவியாக இருக்கக்கூடிய நிலையில் அந்த பதவி வேண்டாம் என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஓபிஎஸ் அவர்கள் செய்தது தவறா சரியா என்பதை கூறுங்கள்.